வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது கொஷின் அண்ட் ஆன்சர். நிறைய பேர் நிறைய கொஷின் என்னுடைய கம்யூனிட்டி பாக்ஸில் கேட்டுருக்கிறீங்க. அந்த கொஷினுக்கெல்லாம் நான் வந்து ஒன் பை ஒன்னாக ஆன்சர் கொடுத்துட்டுருக்கிறேன். ஆல்மோஸ்ட் அந்த ஆன்சர்லாம் அந்த இப்போ வந்து ரெண்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ண போகிறேன். ஸோ அதில் வந்து கம்ப்ளீட் ஆகிடுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது கொஷின் ரைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, என்னுடைய யூடியூப் கம்யூனிட்டி பாக்ஸில் போயிட்டு நீங்கள் வந்து கொஷின் வந்து ரைஸ் பண்ணுங்கள், நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ டேரெக்டாக வந்து கொஷினுக்கு போயிடலாம். சரஸ்வதி அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து எனக்கு வந்து மெயில் அனுப்பி கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, sir gap down gap up who is this, யார் பண்ணுறாங்க, இருக்கிற Share செல் பண்ணுறான்னா நல்ல இல்லை, what is the reason today's big gap down, யார் வந்து செல் பண்ணுறாங்க, இது யார் வந்து நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது Gap-up Gap-down இது வந்து யார் நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாம தான். ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து சம் இன்ஸ்டிடியூஷன், அதாவது இப்போ நம்ம Market வந்து இன்னைக்கு வந்து ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆகிருக்குது. இன்னைக்கு நைட்டு வந்து சிட்ராஸ் டேரிஃப் ட்ரம்ப் வந்து ஏதாவது ஒரு டேரிஃப் வந்து போட்டார். லாஸ்ட் வீக் என்னாச்சு, அது மாதிரி டேரிஃப் வந்து ஹெவியாக போட்டார். இப்போ அடுத்த நாள் வந்து யூஎஸ் Market வந்து அன்னைக்கு நைட்டு ஆல்மோஸ்ட் 4% டவுன் ஆயிருக்குது. யூஎஸ் Market 4% டவுன் ஆகும்போதே நமக்குன்னு வந்து கிஃப்ட் Nifty ஒன்று இருக்குது. அந்த கிஃப்ட் Nifty டவுனில் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கோம். யூரோப் Market டு டவுனில் இருக்கும். அடுத்த நாள் நம்ம Market ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி ஏசியாவில் வந்து ஜப்பான் Market முதல்ல ஓப்பன் ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து சைனா Market ஓப்பன் ஆகும். ஸோ இது எல்லாமே வந்து டவுனில் இருக்கும்போது நாம் என்ன பண்ணுவோம், நாம் வந்து ஒரு ஏதாவது பொசிஷன் வச்சுருப்போம். சி ஃபார் எக்ஸாம்பிள் 500 ருபீஸுக்கு நம்ம வந்து பொசிஷன் வந்து எஸ்டர்டே வாங்கிட்டு போயிருப்போம். இன்றைக்கி வந்து நாம் வந்து உலக Market லாம் பயங்கரமாக இறங்கிட்டு இருக்குது, நாம் வந்து 500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம், அட்லீஸ்ட் ஒரு 480 ரூபாய் வந்தால் கூட வித்தரலாம், ஏன்னா ரொம்ப இறங்கிடுச்சுன்னா ரொம்ப போயிடும், ஒரு மினிமைஸ் லாஸுக்கு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நாம் வந்து அடுத்த நாள் என்ன பண்ணுவோம், 500 ரூபாய்க்கு வாங்கினதை வந்து 480 ரூபாய்க்கு ஓப்பனிங் பெல், அதாவது நாம் ப்ரீ Market டில் என்ன பண்ணுவோம், 500 ரூபாய்க்கு வாங்கினதை வந்து 20 ரூபா லாஸே போதும் அப்படின்னு 480 ரூபாய்க்கு வந்து ரேட் வந்து கோட் பண்ணுவோம். ஸோ 500 ரூபாய்க்கு க்ளோஸ் ஆகிருக்கும், 500 ரூபாய்க்கு தான் வாங்கியிருப்போம். ஆனால் 480 ரூபாய்க்கு போகிறதுக்கு காரணம் என்ன, அந்த 20 ரூபா அந்த கொஞ்சம் மினிமம் லாஸுக்கு நம்ம வெளியே வரலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுதான் வந்து கேப் டவுன். ஓகேங்களா?
குளோபல் Market என்ன நடக்குதோ அது தகுந்த மாதிரி தான் நம்ம Market அடுத்த நாள் காலையில் கேப் அப்போ இல்லைனா கேப் டவுன்லேயே வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து நிறைய தடவை இந்த மாதிரி வந்து நடக்கும். ஓகேங்களா? அதனால வந்து இதை நிர்ணயிக்கிறது யார் அப்படின்னா, கேப் டவுன் ஆகிறது நிர்ணயிக்கிறது யார் அப்படின்னா நாம தான், ப்ளஸ் சம் இன்ஸ்டிடியூஷன். ஓகே, அதுக்கு அடுத்த கொஷின் வந்து முத்துக்குமார் அப்படிங்கிற ஒருத்தர் கேட்டுக்கிறாரு. NCC Vedanta hold R எக்ஸிட்னு கேட்டுக்கிறாரு. நீங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்டர் அப்படின்னா ஹோல்டு பண்ணலாங்க. அதாவது NCC பொறுத்தவரையும் இப்போ ரீசெண்டாக கொடுத்த லைக் அவங்க ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து கொஞ்சம் வீக்காக கொடுத்துருக்காங்க. பட் இன்னும் ஒரு குவார்ட்டர் பார்க்கணும். அவங்க வந்து வீக்காக கொடுத்தாங்க அப்படின்னா எக்ஸிட் ஆகிறது பெட்ரு. இல்லை மறுபடியும் வந்து பழையபடி நல்லா ஸ்ட்ராங்காக கொடுக்குறாங்க அப்படின்னா ஹோல்டு பண்ணலாம். வேதாந்தாவும் வந்து ஃபார் the long டேர்முக்கு வந்து ஹோல்டு பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்து வந்து மோகன்ராஜ் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Good evening sir, I am Ramya from Salem. Motilal Oswal Nasdaq 100 stock ETF வந்து எப்படி ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருக்குதுன்னு கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேற ஏதாவது இன்டர்நேஷ்னல் ETF fund இருக்குதான்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்டிருக்காங்க ஃபார் லாங் டேர்முக்கு. Nasdaq ETF okay, Nasdaq ETFல பண்ணலாம். பட் ஹேங்ஸங்கு எனக்கு ஒன்றும் ஐடியா இல்லை. ஏன்னா சைனா Market இன்னமும் வந்து ஆல் டைம் ஹை வர கிடையாது. ரொம்ப நாளாக வந்து ரொம்பவும் பாட்டம்லேயே இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்குது. ஸோ சைனாவுடைய ETFல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுங்கிறது அவாய்ட் பண்ணுறது பெட்ரு. Nasdaq ஃபண்டு ஓகே. மற்றபடி சைனா Market டில் பண்ணணும் அப்படின்னா நிப்பான் இந்தியாவில் வந்து ஜப்பான் ETF இருக்குது, அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. நீங்கள் எந்த ஒரு ஃபாரின் ஃபண்ட்லேயுமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து அதுக்கு எல்லாமே வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதாவது நம்ம இந்தியன் Money வந்து எல்லாமே வந்து ஃபாரின் ஃபண்ட்லேயே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அதனால ஒரு அதாவது ஓவர்சீஸ் ஃபண்டு அதுக்கும் ஒரு ரெகுலேஷன் இருக்குது. இந்த லிமிட்டை வந்து கிராஸ் ஆச்சு அப்படின்னா டெம்பரரியாக வந்து ஸ்டாப் பண்ணி வைப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ தான் அது கொஷினுக்கு ஆன்சர் பண்ணேன். இப்போ இன்னொருத்தர் கேட்டுக்கிறாரு, ஜீரோதா மூலமாக Nasdaq 100 fund SIP start பண்ணினேன். கடந்த 6 மாதமாக ஃபண்டு ஆட் பண்ண முடியாதபடி பிளாக் பண்ணியிருக்காங்க. Groww app website same reasons display in another fund அப்படின்னு போட்டுக்கிறாரு. கரெக்டு. அதாவது நீங்கள் ஒரு எஸ்ஐபி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க Nasdaq ஃபண்டில் அப்படின்னா அந்த எஸ்ஐபி வந்து ஆன்கோயிங்கில் இருக்கும். பட் ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் எஸ்ஐபி வந்து அந்த லம்சமாக ஆட் பண்ண முடியாது. ஃப்ரெஷ் எஸ்ஐபி வந்து என்ரோல்மெண்ட் பண்ண முடியாது. I think January 5th நினைக்கிறேன். ஜனவரி 5th வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஓவர்சீஸ் ஃபண்டுக்கு வந்து அதிகமாக ஃபண்டு போகுது நம்ம இந்தியாவிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே வந்து பேன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஃபாரின் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது ஆஸ் ஆஃப் now. But இது வந்து சம்டைம்ஸ் ஒரு டைமுக்கு மேலே வந்து மறுபடியும் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய ஆன்கோயிங் எஸ்ஐபி அது போயிட்டு தான் இருக்கும். அது வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் போயிட்டு இருக்கும்.
ஓகே, அதுக்கடுத்து வந்து சிவா மேத்ஸ் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்து கொடுத்துருக்குறாங்க. வணக்கம் சார், தற்போது உள்ள Market சூழ்நிலையை CDSL, HAL, doctor Reddy, Natco pharma, Mahindra Mahindra, BSE, Shriram finance இந்த பங்குகளை 3 to 5 இயர்ஸுக்கு முதலீட்டுக்கு வாங்கலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. கண்டிப்பாக வாங்கலாங்க. நீங்கள் கொடுத்துருக்கிற ஸ்டாக் எல்லாமே CDSL, HAL, doctor Reddy, Natco M எல்லாமே வந்து சூப்பரான ஒரு ஸ்டாக்கு தான் கொடுத்துருக்குறீங்க. ஸோ இந்த ஸ்டாக் எல்லாமே வந்து 5 இயர்ஸுக்கு நீங்கள் வந்து ஒரு எஸ்ஐபி மாதிரி வாங்கிட்டு வாங்களே. உங்ககிட்ட ஒரு 10,000 ரூபா இருக்குது அப்படின்னா 10,000 ரூபாய் எல்லாம் பிரித்து போட்டு ஒவ்வொரு Share ரெண்டு ரெண்டு Share வாங்கி வைங்க. ஓகேங்களா? பட் இருக்கிற அமௌண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்க. ஒரு ஸ்டாக்கு நீங்கள் வாங்கின ஸ்டாக்கு உங்கள் பையிங் ரேட்லேருந்து எப்போ 8% to 10% down ஆகுதோ அப்போ வந்து மறுபடியும் வந்து அதை ஆட் பண்ணணும். ஓகேங்களா? அதாவது ஃபண்டமெண்டலாக வந்து வேல்யூபிள் ஸ்டாக்கு. ஓகேங்களா? ரைட். அதுக்கடுத்த வந்து ஸ்மார்ட் கிங் ராஜா அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. வணக்கம் சார், இன்று Nifty 22,500. இன்று நான் மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்டார்ட் செய்து 3 வருடம் கழித்து Nifty 24,000 26,000 சென்று 3 வருடம் கழித்து இல்லை 5 வருடம் கழித்து மறுபடியும் 22,500 வந்தால் ஆஃப்டர் 5 இயர்ஸ் மியூச்சுவல் ஃபண்டு என்னுடைய போர்ட்ஃபோலியோ எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஒரு நல்ல கொஸ்டின் தான் கேட்டுக்கிறாரு. அதாவது நீங்கள் எந்த ஃபண்டில் போடுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து. ஓகேங்களா? இப்போ வந்து Nifty ஃபண்ட்லேயே போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, Nifty 50லேயே வந்து அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க. 2-3 வருஷம் கழிச்சு 26,000க்கு போகுது. நீங்கள் வந்து 5 வருஷம் கழிச்சு எடுக்கலாம்னு இருக்கிறீங்க. 5 வருஷம் கழிச்சு மறுபடியும் 22,500க்கு வந்துச்சு அப்படின்னா உங்களோட காஸ்ட்டு தான் இருக்கும். சம்டைம்ஸ் கொஞ்சம் ப்ராஃபிட்டில் இருக்கலாம். ஏதோ ஒரு 2-3 கம்பெனி வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ப்ராஃபிட்டில் இருக்கலாம். அதாவது உங்களுடைய ஃபண்டை வந்து எப்படி அலோகேஷன் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. பட் ஒரு பெரிய ப்ராஃபிட் இருக்காது. ஓகேங்களா? அதனால வந்து நீங்கள் எந்த ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அதை பொறுத்து. பட் ஸ்லைட்லி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் ப்ராஃபிட் ஆர் லாஸ். ஓகே, அதுக்கு அடுத்தா வந்து கார்த்திகேயன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Karthik Ambasamudram, good day sir, why BSE share and CDSL share not included in Nifty 50 அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பெரிய Share தானே அப்படின்னு கேட்டுக்கிறாரு. பெரிய Share தான், பட் வால்யூம் ஆகணும். அதாவது Nifty 50யில் வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. என்ன அப்படின்னா லைக் இம்பேக்ட் காஸ்ட்னு ஒன்று இருக்கும். அது வந்து 0.5%. அதுக்கப்புறமா வந்து பேஸ்கெட் சைஸ் வந்து 10 க்ரோருக்கு இருக்கணும். அது வந்து இந்த ஏஎஸ்எம்னு சொல்கிறாங்க பாருங்க, அடிஷ்னல் சர்வேலன்ஸ் மெஷர்னு சொல்கிறாங்களே, அதில் வந்து அந்த கம்பெனி வந்து லாஸ்ட் 6 மந்த்தில் வந்து இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் வந்து எலிஜிபிளாக இருக்கிற கம்பெனி மட்டும்தான் வந்து Nifty 50யில் வந்து ஆட் பண்ணுவாங்க.
BSE Bombay stock எக்ஸ்சேஞ்சும் சரி, CDSL சரி, இப்போ ரீசெண்டாக வந்து ASM, அதாவது அடிஷ்னல் சர்விலியன்ஸ் மெஷரில் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதாவது அப்நார்மலாக மூவ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால. ஸோ ஒரு சைலண்டாக ஒரு அதிக மூவ்மெண்ட் இல்லாமல் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வேல்யூவாக இருக்கிற ஸ்டாக்கை மட்டும்தான் வந்து Nifty 50யில் ஆட் பண்ணுவாங்க. BSEலாம் வந்து பார்க்கும்போது எவ்ரிடே வந்து 5% அப் அண்ட் டவுன் இருக்குது. ஸோ எவ்ரிடே வந்து 5%, 6% அப் அண்ட் டவுன் இருக்கிற ஸ்டாக்கை வந்து Nifty 50யில் போட்டாங்க அப்படின்னா Nifty வந்து வொலட்டிலிட்டி அதிகமாக இருக்கும். அதனால தான் வந்து இதெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. ஓகேங்களா? பட் ஃபியூச்சரில் வந்து ஒரு ஸ்டேபிளாக இருந்துச்சு அப்படின்னா கொண்டுட்டு வரலாம். ஓகே, அதுக்கு அடுத்த கொஷின் மோகன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. சார், ஜாப்பனீஸ் Market யூஎஸ் Market டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண எந்த மியூச்சுவல் ஃபண்டு பெஸ்ட் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதாவது ஜாப்பனீஸில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா நிப்பான் இந்தியாவில் இருக்குது, ஜாப்பனீஸ் ETFனு ஒன்று இருக்குது, அதெல்லாம் பண்ணலாம். யூஎஸில் பண்ணுறதுக்கு எல்லா இதுலேயுமே இருக்குது. அதாவது மோத்திலால் ஓஸ்வால் Nasdaq 100ன்னு இருக்குது, ICICI Prudential Nasdaq இருக்குது. ஸோ எல்லா இதுலேயுமே வந்து Nasdaq ஃபண்டு வந்து அவைலபிள் இருக்குது. நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? பட் இப்போ தான் ஃபியூ மினிட்ஸ் முன்னாடி நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அது எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்களோ அப்போ நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஸ்டின் இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணிட்டேன். நான் கொடுத்த ஆன்சர் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.
வாவ், இந்த இன்ஃப்ளூயன்சருக்கு 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆமா, அதனால தான் நான் இவர் சொல்ற டிப்ஸ்ல பணம் போட போறேன்.
அதிக ஃபாலோயர்ஸ் இருந்தா அவர் சொல்ற நிதி ஆலோசனையும் சரியாயிடுமா?
ஆனா அவர் இலவசமா ஆலோசனை சொல்றாரே.
யோசிங்க. இலவச ஆலோசனைக்கு பின்னாடி அவருக்கு வேற ஏதாவது பலன் இருந்தா? மின்னுவதெல்லாம் பொன்னல்லன்னு சொல்லுவாங்க.
அதுவும் கரெக்ட் தான்.
ஆலோசனையை ஃபாலோவர்ஸை பார்த்து இல்ல, திறமையை பார்த்து கேளுங்க. அதோட SEBI registered investment advisor கிட்ட மட்டும் கேளுங்க.